ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Sabari Trekker. So இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் லப்பர் தோட்டத்தில் இருக்குங்க. இங்கே வந்து கேரளாவில் அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகிற ஒரு விஷயத்தில் லப்பர் தோட்டமும் ஒன்று இருக்குது. அதை வந்து ஃபுல்லாக பார்த்து explore பண்ணலாம் வாங்க. இந்த லப்பர் தோட்டம் பார்த்திங்கன்னா இந்த கேரளாவில் கிட்டத்தட்ட நிறைய இடத்துல வந்து அதாவது சேல் பண்ணுறாங்க. இது வந்து ஃபேமஸாக இருக்கிறது இடுக்கி கோட்டயமில் தான் வந்து அதிகமாக வந்து சேல் பண்ணுறாங்க. அதை வந்து ஒன்றும் இடாமல் பார்க்கலாம். இது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வெத்தலை பாக்கு அப்புறம் வாசனை பொருள் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாகவுமே லப்பர் தான் கவர் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இதை பாருங்கள், ஒன்று ஒன்றுத்துலேயும் கவர் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்து அப்படியே கீழே ஒரு கொட்டாங்குச்சி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து அப்படியே தேங்கி நின்றோம். அது இருக்கு பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுவாங்க. இதை தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் அதுலேருந்து வந்து அந்த தார் மாதிரி பிளாக் கலரில் ஒன்று ஊற்றும் பாருங்கள். அதுலேருந்து தான் எடுத்து வந்து லப்பர் எல்லாமே செய்கிறாங்க. இது ஃபுல்லாகவுமே வந்து இங்கே வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு. பாருங்கள், நான் கீழே எதுலேயாச்சும் இருந்தால் உங்களுக்கு ஒரு இதில் கூட இல்லை, எல்லாத்துலேயும் எடுத்துட்டாங்க. இதில் தான் வந்து ஊற்றி வைக்கும். வேறு பாருங்கள், இப்படி வச்சு இதோ இது மூலயமா வந்து இதில் வந்து ஊற்றி வைக்கும். இது இருக்கு பாருங்கள், ஒயிட் கலரில் இந்த சாறு தான் வந்து லப்பரு. இப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அச்சசல் லப்பர் மாதிரியே இருக்குங்க. லப்பரே தான், ஃபுல்லாகவே லப்பர் தான். இதுலேருந்து தான் ஐயோ இந்த ஊற்றி இருக்கு பாருங்கள் லப்பர். நல்லா கம் மாதிரி நல்லா டைட்டாக ஒட்டிக்கிச்சு, அதனால் வரமாட்டேங்குது. எப்படி எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இந்த கேரளாவில் நிறைய விஷயம் வந்து இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாகவுமே உள்ளே இருக்குது. நான் இழுத்தா வந்து வெளியிலேயே வரமாட்டேங்குது. ஃபுல்லாக லப்பர் மாதிரி டைட்டாக வந்து ஒட்டிக்கிச்சு. நிறைய விஷயம் வந்து இருக்குது. இது ஒன்றும் இடம் பார்க்கலாம், இருங்க நான் இதை எடுக்க ட்ரை பண்ணுறேன். பாருங்க, எடுக்கவே முடியல. இது இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, ஒன்று இடம் பார்க்கலாம். இப்போ வந்து மான்சூன்றதுனால அந்தளவுக்கு எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேணும்னா இன்னும் வெட்டி எடுப்பாங்க. இது வந்து நிறைய இடத்துல explore பண்ணுறாங்க. இதை இந்த கேரளாவில் இன்னும் நிறைய விஷயம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாகவுமே rubber estate.
இது வந்து ஃபுல்லாகவுமே லப்பர் தாங்க. கெட்டு போன நாற்று அடிக்குது, செம்ம ஸ்மெல்லு. இது வந்து இந்த பச்சை பால் இருக்குல்ல, இதை வந்து வாயிலே வைக்கக்கூடாதம்மா, அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயுர்வேதா மெடிக்கல், அப்புறம் அந்த மாதிரி மூலிகை பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி லப்பரு, வாசனை பொருள், அப்புறம் நிறைய விஷயம் வந்து இங்கேருந்து தான் explore பண்ணுறாங்க. இதில் மெயினான ஒரு விஷயம் வந்து கோகனட் ஆயில், கோகனட் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இங்கேருந்து தான் போகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. அதை வந்து ஒன்றும் விடாமல் அடுத்தடுத்து பார்க்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வரும் இந்த கேரளாவை பற்றி. இன்னும் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போய் explore பண்ணணும், இந்த இடத்த போய் பார்க்கணும், அந்த இடத்துக்கு போய் பார்க்கணுன்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து போய் பார்க்குறேன். ஏன்னா ஏதாச்சும் சொன்னால் தான் வந்து எனக்கு தெரியும். ஸோ இதோட இந்த ஒரு சீரீஸை எண்ட் பண்ணிக்கிறேன்.